الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கடந்த அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த முன்னறிவிப்பு சம்பந்தமாகவும் அப்புறம் இஸ்லாம் சொல்லக்கூடிய நீதினா என்ன, ஹக்குனா என்ன, குரானில் வந்து ஹிலாஃபத் வந்து ஏன் வந்து மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த சில அடிப்படையான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போது இதில் வந்து முஸ்லீம்கள் வந்து முக்கியமாக எப்படி வந்து தவற விட்டுட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயமும் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ இன்னும் அடுத்த மீதி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து இன்ஷால்லா கவர் பண்ணுவோம். அதாவது சில முக்கியமான நியாயமான சந்தேகங்கள் வந்து இந்த ஹிலாஃபத் ச டாபிக் சம்பந்தமாக வரும். ஸோ அந்த சந்தேகங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அது தெளிவுபடுத்திக்கலாம். அதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த அரசியல் வந்து சீர்திருத்தத்திற்காக வந்தாங்கன்னு சொல்கிறோம். அப்போ இது தௌஹீதில் உள்ளதுன்னு நம்ம பேசுகிறோம்ல, அதாவது இது ஏகத்துவத்தில் உள்ளது, இது கலிமாவோட இன்க்ளூடு, அப்போ இது ஷிர்க்குடைய ஆங்கிள் வந்து இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். அப்போ ஷிர்க்கு வந்து எல்லாருக்குமே தடை செய்யப்பட்டது தானே. அப்போ ஏன் வந்து யூசுப் நபி வந்து ஒரு காஃபிரான கவர்மெண்ட்டுக்கு கீழே இருந்தாங்க, ஏன் வந்து மற்ற மற்ற இறை தூதர்கள் எல்லாமே ஆட்சி அதிகாரம் வந்து கையில் எடுக்கலை அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் வந்து எழுப்புறாங்க. இப்போ இந்த கேள்விகள் எல்லாத்தையுமே பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுங்க முதல்ல. ஏன்னா இந்த தௌஹீது பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அந்த எயிட்டிஸ்க்கு அப்புறம் வர்ற அந்த பிரச்சாரம், அதுக்கப்புறம் வந்து ஒரு தோற்றம் வந்து ஏற்படுத்தப்பட்டது. அதாவது மதுஹபுகள் வந்து நாம் வந்து எடுத்துக்கூடாது, ஏன்னா மதுஹபுகள்ங்கிறது அடுத்தவர்களுடைய சிந்தனையை நாம் கடன் வாங்கி சிந்திக்கிற மாதிரி, நமக்குன்னு அறிவு இருக்குது, நாம் குரான் ஹதீஸ்லேருந்து நேரடியாக நம்ம வந்து சட்டங்கள் எடுக்க முடியும். அப்போ இந்தந்த விதத்தில் நாங்கள் யோசித்து பார்த்து தான் நாங்கள் வந்து தர்கா வழிபாடெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடியான ஒரு ஆர்கியூமெண்ட்டு. எப்படி வந்து மதுஹபுகளுக்கு வந்து ஒரு செயின் இருக்கும், இந்த கருத்துக்கள் எல்லாமே ஆதி காலத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம், அதே மாதிரி இதுவும் ஆதி காலத்துலேருந்து வந்துட்டு இருக்கிற கருத்துக்கள் தான். எது இவங்க குரான் ஹதீஸ் வந்து நேரடியாக அவங்க சிந்திச்செல்லாம் எடுக்கலை. நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு தௌஹீத்வாதி பேசக்கூடிய ஸ்பீச் பாருங்கள், இங்கே அந்த எந்தெந்த வசனங்களுக்கு என்னென்ன பாயிண்ட்டுன்னு காட்டுறாங்களே, அந்த பேசிக்கான ஆன்சர் இருக்கும் இல்லைங்க, இந்த கபர் வந்து ஹைட் பண்ணக்கூடாது, அது வந்து இந்த ஷிர்க்குடைய இது இதுன்ட்டு அந்த பே அடிப்படையான வாதங்கள், அப்புறம் விரலை ஆட்டி தான் ஆகணும், இந்த ஆசிம் பின் குலைபுடைய ஹதீஸு இது, அப்புறம் இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு சிலபஸ் தான். இப்போ அதைத்தான் அவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் எனக்கு சந்தேகம் வரும், என்னடா இது பாகிஸ்தானில் இருக்க நம்மால் தௌஹீத்வாதிகள் இங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இவங்க எஃபர்ட் போட்டாங்க, குர்ஆன் ஹதீஸ் நேரடியாக ஆய்வு பண்ணாங்க, அதுலேருந்து இவங்க இந்த விஷயங்கள் எடுத்து சொல்கிறாங்க. நம்ம பேசுகிற அதே விஷயம் யூடியூப்பில் உருதுலையும் பேசுகிறானே அப்படின்னு பார்த்தான். அவனும் அதே தான் பேசுகிறான், பங்களாதேஷ்லேயும் அதே தான் பேசுகிறான், சவுதியிலையும் அவன் அதே தான் பேசுகிறான். என்னடா சமாச்சாரம்னு பார்த்தா அது ஒரு சிலபஸ். சலஃபிசம் அப்படிங்கிறது அது ஒரு சிலபஸ். அந்த சிலபஸில் ஒரு முக்கியமான சிலபஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா மன்னராட்சியை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிற ஒரு சிலபஸ். இப்போ அந்த சிலபஸில் என்ன இருக்கும்னா சில அடிப்படையான கேள்விகள் இருக்கும். யூசுப் நபி வந்து ஏன் காஃபிர் கவர்மெண்ட்டில் ஆட்சி செய்தார்கள், கிலாஃபத்துக்காகத்தான் இந்த இது படைக்கப்பட்டனா ஏன் தெளிவாக சொல்லப்படலை, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆட்சி ஆஃபர் கொடுக்கப்பட்டுச்சு இல்லை மக்காவில், அந்த ஆஃபர் ஏன் நிராகரித்தாங்க? அப்போ இது மாதிரியான கேள்விகள் எல்லாமே ஒரு பேக்கேஜ் இருக்குது. அது ஒரு ஒரு பத்து பாஞ்சு கேள்வி தான் அது. அந்த பேக்கேஜை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இஸ்லாம் கூட சொல்லக்கூடிய அரசியல் பொலிட்டிக்கல் இஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை மறுத்து பேசுவாங்க. நபிமார்கள் வந்து அரசியலுக்காக வரவே இல்லை அப்படின்ட்டு. அப்போ நல்லா புரிஞ்சுங்க, இவங்க யாருமே குர்ஆன் ஹதீஸை நேரடியாக சில இது பண்ணுறவங்க கிடையாது. இவங்க எல்லாரும் பாருங்க ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. நீங்கள் வந்து இப்போது இவர் பேசுகிறார் முஜாஹித் இப்னு ரசீன் பேசுகிறாருன்னு வச்சுங்க, அவரும் அதே மாதிரி தான் பேசுவார். அப்புறம் உருதுல ஒரு ஆள் இருக்கார் தௌசிஃபுர் ரஹ்மான்ட்டு பாகிஸ்தானில், அவரும் அதே தான் பேசுவார். அவர் பாகிஸ்தான் உடைய சலஃபுடைய தாய், அவரும் அதே தான் பேசுவார். இதே வந்து ஐஆர்சி சேனல்னு நினைக்கிறேன், ஐஆர்சி சேனல்னு சொல்லிட்டு இங்கே உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும், அவங்களும் இந்த அரபிலேருந்து அதே தான் பேசுவாங்க. இவங்க பேர் என்ன வச்சுக்கோங்கன்னா நாங்கள் தனித்தனியாக இண்டிபெண்ட்டாக யோசிக்கக்கூடியவர்கள்னு சொல்கிறாங்களே தவிர இவங்க யாருமே இண்டிபெண்ட்டாக சுயமாக குர்ஆன் ஹதீஸிலிருந்து எடுத்த தௌஹீது கிடையாது. அது ஒரு பேக்கேஜ். இந்த பேக்கேஜ் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் தான் அந்த சிலபஸ் வந்து முடுக்கி விடப்படுது. இந்த இந்த சிலபஸ் தான். அதோடைய ஸ்காலர்ஸு தனி, அதோடைய உலமாக்கள் தனி. அது இப்னு தைமியாவுடைய இந்த ஷியாக்களை வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறதெல்லாம் யார்? இப்னு தைமியாங்கிற ஒரு அறிஞர் கண்டிக்க போய் தான் அவரை கொண்டாந்து முன்னாடி காப்பா காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறவர் வந்து அவங்கெல்லாம் வந்து அது கண்டிக்கல. அப்போ இவங்க இங்கே எழுப்புறாங்களே இயல்பா கேள்விகள், ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசியலுக்கு வரலைன்ட்டு, இது யாருமே சலஃபுகளுடைய மன்ஹஜ் கிடையாது. இந்த கேள்விகள் சலஃபுகள் எழுப்புறோம் தான் காட்டுங்க பாப்போம். புரியுதா இல்லையா நான் சொல்றது? முற்கால மக்கள் அறிஞர்கள் யாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிஷனை ரிஜெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அதிகமாக வந்து கிலாஃபத்தை பற்றி எந்த முற்கால அறிஞர்களும் பேசியிருக்க மாட்டாங்க. கிலாஃபத்து வந்து ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் கடமை, அதுக்காக வந்து முஸ்லீம்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பாடுபடணும், தங்களால் இயன்றது உழைக்கணும் அப்படிங்கலாம் யாருமே அந்த முற்கால அறிஞர்கள் பேச மாட்டாங்க. ஏன்னா கிலாஃபத் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆகி இருந்தது.
அது இருக்கும்போது யாரும் அதை பேச மாட்டாங்க. அதை சீர்திருத்தம் செய்வது பற்றி மட்டும்தான். கிலாஃபத்துக்குள்ள கபர் வழிபாடு வந்துருச்சு, கிலாஃபத்துக்குள்ள பிதத்துகள் வந்துருச்சு, மன்னராட்சி உள்ள வந்துருச்சு. அப்போ இந்த ஆங்கிள்ஸ் தான் மட்டுமே தான் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இது ஒரு அடிப்படையான விஷயம் புரிஞ்சுங்க. அப்போ அந்த கேள்விகள்னு சொல்லிட்டு சிலர் வைக்கிறாங்கல்ல, அந்த சில கேள்விகளை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது கிளியர் ஆயிரும், அது என்ன விஷயம் அப்படின்ட்டு. முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்க்கம் வந்து முழுமையாக்கப்பட்டது யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதே மாதிரி தான் தௌஹீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் முழுமையாக்கப்படுது. எந்த விஷயம் முற்கால மக்களுக்கு ஷிர்க்குன்னு இருந்ததோ அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன பண்ணுது? தடை செய்யப்படுது. உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன, மனிதர்கள் ஒரு மகான்களுடைய கால்களில் போய் சஜிதா செய்யறது என்னது? அவங்க காலில் விழுறது என்னது? ஷிர்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முற்கால மக்களுக்கு அல்லாஹ் அப்படியா வச்சிருந்தான். யூசுப் நபி காலத்துல யூசுப் நபிக்கு வந்து எல்லாரும் சஜிதா செஞ்சாங்களா இல்லையா? காலில் விழுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னாடி இருந்ததை அல்லாஹ் அனுமதிச்சிருந்தானா இல்லையா? அனுமதிச்சிருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு கூட சஜிதா செய்யறதுக்கு அல்லாஹ் அனுமதிச்சிருந்தான். ஆதம் நபிக்கு மலக்குகள் வந்து சஜிதா செய்யறதுக்கு அல்லாஹ் ஆர்டரே போட்டான். அப்போ மனிதர்கள் ஒருவர் காலில் மனிதர்கள் காலில் விழுவதை இதற்கு முன்னாடி இருந்த ஷரியத்துக்களை என்ன இருந்தது? அனுமதி தரப்பட்டுதான் இருந்தது. அப்போ அவங்களுக்கு அப்போ அப்போ ஷிர்கு இல்லையா? அப்போ அந்த மன்னர்கள் காலில் விழுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி இருந்தது, அனுமதிக்கப்பட்டு இருந்தது. அதற்கப்புறம் பின்னாடி தான் என்ன பண்ணப்படுது? தடை செய்யப்படுது. அப்போ அதே எடுத்துங்க, சிலைகளை செய்யறது நமக்கு என்னது? தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இப்ரா யாரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் என்ன இருந்துச்சு? சுலைமானுக்கு சிலைகளை வந்து செய்யக்கூடிய ஜின்களை ஏற்படுத்தி கொடுத்தோம்னு நல்ல குரான்லேயே பேசுகிறான். அப்போ அதை வச்சு நாம வந்து சிலைகளை வந்து செய்ய போறோம்னு சொல்ல முடியுமா? அப்போ இது எதுக்காகனா அல்லாஹ் தான் ஒரு கட்டம் வரும்போது தான். இப்போ மன்னராட்சி மிகப்பெரிய ஒரு கொடூரமாக மனித குலத்தையே நசுக்கும் போது தான் அதை கையில எடுப்பான். எப்போ அந்த எந்த டிபார்ட்மெண்ட் அல்லாஹ் கையில எடுத்துட்டானோ அதுக்கப்புறம் தான் அதுல என்ன ஆயிரும்? ஷிர்க் ஆயிரும். ஒரு டிபார்ட்மெண்ட் அல்லாஹ் கையில டச் பண்ணவே இல்லைன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல எப்படி வேணாலும் நீங்க செயல்பட்டுக்கலாம். ஆனா அந்த டிபார்ட்மெண்ட் அல்லாஹ் கையில எடுத்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்க உள்ள பூந்தீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? ஷிர்க்குன்னு வந்துடும். ஸோ இது ஒரு முக்கியமான வித்தியாசம். அதனால பார்த்தீங்கன்னா ஆதம் நபி தொடங்கி இப்ராஹிம் நபி வரைக்கும் மன்னராட்சிகளை பற்றி எதிர்த்தோ அதுல வந்து ஷிர்கோ எதுவுமே வந்து குரான்ல ஹதீஸ்ல நீங்க பார்க்க முடியாது. இப்ராஹிம் நபி கூட அவங்களுடைய அந்த இதுல இருந்து தான் அவங்க போய் எக்ஸ்பிளைன் பண்றாங்களே தவிர மன்னராட்சி எதிர்த்து இப்ராஹிம் நபி வேலை செய்யல. கிலாஃபத்துக்காக செஞ்சிருந்தாங்க, அவங்களுக்கு அந்த பணி கொடுக்கப்படல. அப்பதான் அவர் இமாமா ப்ரொமோட் பண்ணப்படுறாரு. அதுக்கப்புறம் ஊர்களே அவர் தான் உருவாக்குற பணி கொடுக்கப்படுது. அரபுங்கிற அந்த அந்த நாடே இப்ராஹிம் நபி கொண்டு போய் விட்ட அந்த ஒரு குழந்தையின் மூலமா தான் உருவாகுது. அப்போ அந்த அதுக்கப்புறம் தான் பாலஸ்தீனும் அவர் தான் உருவாக்குறாரு. அப்போ அந்த வேலை எல்லாமே அவர் தான் செய்கிறாரு. அப்போ இது வந்து ஒரு முதல் விஷயமா புரிஞ்சுக்கணும். அப்போ ஆதம் நபியிலிருந்து இப்ராஹிம் நபி வரைக்கும் மன்னர்களுக்கு ஒரு பிரச்சனையே, மன்னராட்சி வந்து இஸ்லாத்துல ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா மனித குலம் வளர்ச்சி அடையல.
அந்த அளவுக்கு மன்னர்கள் பவர்ஃபுல்லா ஆகல. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபியிலிருந்து அந்த காட்சி மாறுது. அல்லாஹ் என்ன பண்றான், யூசுப் நபியை வந்து பனி ஜெருசலத்திலிருந்து கொண்டு போய் இதுல விடுறான், இங்க எகிப்துல கொண்டு போய் விடுறான். எகிப்துல தான் நாகரிகம் வந்து பெரிய லெவல்ல வளருது. அப்ப அவர்கள் ஒரு மன்னராட்சி வந்து மிகப்பெரிய லெவல்ல அவங்க அப்பதான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ரெடி பண்ணும்போதே கொண்டு போய் இவரை கொண்டு போய் அங்க விட்டுட்டான். அப்ப யூசுப் நபி அங்க போய் என்ன பண்றாரு, அரசியல் ஸ்டடி பண்றாரு. ஏன்னா ஒரு கிலாஃபத் அல்லாஹ் கையில கொடுக்கணும்னா அதுக்கு முன்னாடி நாலேஜ் வேணும்ல, அந்த அந்த ஃபீல்டுடைய அனுபவம் வேணும்ல, அந்த துறை சார்ந்த அனுபவம் வேணுங்கிறதுக்காக யூசுப் நபி கொண்டு போய் அங்க விட்டார். அதே பாருங்க, அந்த குரான்ல இருந்து அந்த சம்பவத்திலிருந்து புரிஞ்சிடும். யூசுப் நபி அங்க போனாரா? தொலைஞ்சு போன பையன் தானே. பையன் கிடைச்சா பையன் அப்பாட்ட போகணுமா, அப்பாவுக்கு கொண்டாந்து இங்க வைக்கணுமா? காணாம போன யூசுப் நபி கிடைச்சிட்டார்ல, கிடைச்சதுக்கு அப்புறம் அவன் சொந்த ஊருக்கு தானே போகணும். சொந்த ஊருக்கு போகாம அப்பா அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இங்கே ஏன் குடியமர்த்துறான்? அந்த ஏன் பெரிய ஒரு பனி இஸ்ராயல்களா எல்லாம் பரக பல்கி பெருக செஞ்சான்? யாக்கோபுடைய சந்ததிகள் தானே இவங்க பனி இஸ்ராயல்கள்ங்கிறது. ஏன் அங்கே செய்ய வச்சான்னா அது அல்லாஹ் கொண்டாந்து இன்ட்ரடக்ஷன் பண்றான். மனிதன் நடமாட்டம் இல்லாத பகுதியிலிருந்து மனிதர்கள் அதிகமாக வாழ்ற பகுதிக்கு வாங்க, எப்படியெல்லாம் பிரச்சனைகள் பூமியில வருதுன்னு பாருங்க, பாலிடிக்ஸ் கத்துக்குங்க அப்படின்னு சொல்லி கொண்டாந்து அவங்களை இங்கே இறக்கி விடுறான். அதுல அவங்க நசுக்கப்பட்டு அடிமையாக்கப்பட்டு அந்த வலி என்னன்னு அவங்களுக்கு தெரியுமில்ல. இவங்க அடக்குமுறை செய்ய மாட்டாங்களே, கஷ்டப்பட்டு ஒருத்தன் வந்தவன் அந்த திமிரு அவன் பண்ண மாட்டான்ல, ஃபிரௌன்ட்ட அடி வாங்கினவன் அந்த மாதிரி பக்குவப்பட்டிருக்காங்க, அவங்க சபுர் செஞ்சாங்கன்னு சொல்லி அல்லாஹ் அவங்கக்கிட்ட கொண்டு போய் என்னுடைய தீனை, அதாவது இந்த பொலிட்டிக்கல் சிஸ்டமை உலகத்திற்கு நடைமுறைப்படுத்துவதற்கு நீங்க சரியான ஆட்கள்னு சொல்லி அல்லாஹ் கொண்டு வந்து அதுக்கப்புறம் கொடுக்குறான். அதுக்கப்புறம் தான் அந்த படிப்படியா அந்த விஷயங்கள் வந்து நடக்குது. அப்ப அந்த நேரத்துல கூட இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஃபிரௌன் இருந்தெல்லாம் போய் மூசா நபி போய் கூப்பிட்டு காப்பாத்திட்டு போய் போறாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து மன்னராட்சி வந்து கடவுள் தன்மைக்கு அடைஞ்சிருச்சு. எந்த நேரத்துல? ஃபிரௌனுடைய காலகட்டத்தில் மன்னராட்சி தன்னுடைய கொடுங்கோன்மைக்கு போயிருச்சு. அப்போ ஒரு அநியாயம் உச்சத்துல வரும்போது தான் அல்லாஹ் அதை தடுப்பான். சிலை வழிபாடு ஆதம் நபிக்கு கொஞ்ச நாளத்திலேயே வந்துருச்சு. ஆனா அது உச்சம் எப்போ அடையுது? நூஹு நபி காலத்துல தான் அடையுது. அப்போதான் சிலை வழிபாடு வந்து தவறுன்னு சொல்லி அல்லாஹ் நபி ரசூலை வந்து அனுப்புறான். அப்ப அந்த மாதிரி மன்னர் ஆட்சி வந்து இப்ராஹிம் நபி காலத்துல இருந்தாலும் அது குட்டி குறு மன்னர் மாதிரி, அது ஒரு மிகப்பெரிய தீமையை வெளிப்படுத்தும் போது அல்லாஹ் கொண்டு போய் அனுப்புறான். அப்போ கட்டுப்பட மாட்டேன் அப்படிங்கும்போது அது வந்து பேர் என்னங்கிறான் அல்லாஹ், ஷிர்க்குங்கிறான். அது பாருங்க, அது கடவுள் தன்மைக்கு நிகரானது அப்படின்னு சொல்லி சொல்றான். அது பாத்தீங்கன்னா இப்ப மூசா நபி போய் அங்க போய் கேட்கறாங்க, எங்களுடன் இஸ்ராயலின் மக்களை அனுப்பிவிடு, இஸ்ராயலின் மக்களை அடக்குமுறை செய்யாதன்னு கேட்கல, அங்கேயே வாழ்றது கேட்கல, என்னை அனுப்புங்கிறாங்க. ஏன்னா இவன் என்ன சொல்றான், இவர்கள் என்னுடைய ஓன் ப்ராடக்ட், இவங்க என்ன எனக்கு சொந்தமானவர்கள், இவர்களை நான் அனுப்ப மாட்டேங்கிறான். இதுல கடவுள் சப்ஜெக்ட் எங்க வந்துச்சு? இதுல யார் கடவுளுங்கிற பிரச்சனையே இல்லை. இல்லை இஸ்ரா பனி இஸ்ராயலை அனுப்புறதா வேண்டாமா, இதுதான் மேட்டர். அப்ப இதுல அனுப்புங்கிற மாட்டேங்கிறார். இதுல வந்து என்ன சொல்றான், என்னை தவிர வேறு கடவுளை நீர் கற்பனை செய்ய வேண்டாம், உம்மை சிறையில் அடைப்பு அடைப்பேன்னு சொல்லி யார் பேசுறான்? ஃபிரௌன் பேசுறான். ஆனா ரப்புக்குமுல் ஆலாங்கிறான். அப்ப இங்க கடவுள் என்ன விஷயம் வருதுன்னா, ஆர்டர்ஸ் யார் இது பின்பற்றப்படுதோ அவன் தான் கடவுளுங்கிறது தான் அல்லாஹ் இங்க நமக்கு சொல்றது. யாருடைய கட்டளைகள் பின்பற்றப்படுகிறதோ அவர்களை நீங்கள் கடவுளாக எடுத்துக்கொண்டீர்கள். இதுதான் ஒன் லைன். இப்லீஸுடைய ஆதம் நபியுடைய அந்த சம்பவத்துல என்ன இருக்கு, அல்லாஹ் ஆர்டர் போடுறான் இப்லீஸுக்கு, ஆதம் நபிக்கு சஜ்தா பண்ணுங்கன்ட்டு. அந்த ஆர்டருக்கு மாறு யாரு செஞ்சிட்டா? இப்லீஸ். இப்போ இப்லீஸ் என்ன பண்ணிட்டான்? குஃபுர் பண்ணிட்டான், தன்னைத்தானே கடவுளாக டிக்ளேர் பண்ணிட்டான்னு அர்த்தம். அதுதானே அர்த்தம். உன் ஆர்டருக்கு நான் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னா, அப்போ ஆர்டர்ஸ் யார் இது ஃபாலோ பண்றீங்களோ இது ஒருவருக்கு கடவுள் தன்மையை கொடுப்பதற்கு சமம். அப்ப இதுலயே கேள்வி வரும், அப்ப கலீஃபா ஆர்டர் போடுவாரு, போலீஸ் ஆர்டர் போடுவாங்களே, கோர்ட் ஆர்டர் போடுமே, அப்போ லைசன்ஸ் வேணும்னு ஆர்டர் போடுமே. இதான் சொல்றேன் இல்லைங்க. இப்போ அல்லாவுடைய மார்க்கத்தை கோணலா சித்தரிக்காங்க, அதுக்கு எல்லாமே சொல்யூஷன் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த கேள்விகள்லாம் வைக்கிறாங்களே, அதான் சொல்றேன் இல்லைங்க, அது ஒரு பேக்கேஜ், அது ஒரு பல்க்கு, அது ஒரு இருபது இருபத்தஞ்சு கொஸ்டின் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வச்ச உடனே வச்சுட்டு இதுக்கு போய் பதில் வாங்கிட்டு வான்னு அவங்கள அனுப்பி விடுங்க. அவங்க வந்து நம்ம மாதிரி கேட்கட்டும், ஏங்க இப்படிலாம் கேள்வி கேட்டாருங்க அவரு அப்படின்னு. அந்த கேள்வி கேட்டு அவங்க அப்படியே உட்காந்துக்குவாங்க, சரியான கேள்வி கேட்டாங்கன்னா பதில் அப்ப அந்த காலத்திலே கொடுக்கப்பட்டுருச்சு. எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுகள்லேயே முப்பதுகள்லேயே புக்குகள்லேயே எழுதப்பட்டிருக்கு. அது எல்லாத்துக்குமே பதில் போட்டிருக்கு. இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும், அது ஷிர்க் ஆகாது, எப்படி ஆகாது, அதோடைய டெஃபினேஷன் என்ன எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ஒன் லைன் மட்டும் புரிஞ்சுங்க, யாருடைய கட்டளைகளை நீங்கள் பின்பற்றுகிறீர்களோ அவனை நீங்கள் இறைவனாக எடுத்துக்கொண்டீர்கள் என்ற அர்த்தம். அவன் ஒரு மனிதனா இருந்தாலும் சரி, அது ஒரு சிலையின் பெயரால் சொல்லப்பட்டாலும் சரி, அது ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அது ஒரு சபையாக இருந்தாலும் சரி, அது ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, அதனை நீங்கள் கடவுளாக எடுத்துக்கொண்டீர்கள் என்று அர்த்தம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தீன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்துல இருந்த கடவுள் தன்மைகள் எது எதுவோ எல்லாத்தையுமே ஒழிச்சு கட்டினாங்க. அதற்கு பின்னாடி வந்த கடவுள் தன்மைகளை நாம தான் ஹேண்டில் பண்ணோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கட்சி பாலிடிக்ஸ் கிடையாது, நாடு பாலிடிக்ஸ் கிடையாது. அதை நாம தான் புரிஞ்சுக்கணும். அந்த ஷிர்கு, அதுல எது எது ஷிர்கு வருதுங்கிறது அந்த எலிமெண்ட்ஸ் நாம தான் புரிஞ்சுக்கணும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த ஷிர்குகள் எல்லாத்தையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழிச்சாங்க. இப்ப அதுல வந்து இந்த சில சந்தேகங்கள் வருவதில்ல, என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அரசியல் அஜெண்டாவை கையில எடுத்துட்டே வரல அப்படின்னு சொல்லி அதற்கு சில மறுப்புகள் வந்து பார்த்துக்குவோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தீன் ஆன்மீகம் சார்ந்தது மட்டுமா? ஆன்மீகம் சார்ந்தது அல்லங்கிறது நாம சொல்லவே இல்லை. ஆன்மீகம் சார்ந்தது மட்டுமா அல்லது அரசியலும் சார்ந்ததா? அரசியலும் சார்ந்ததுங்கிறதுக்கு சில எவிடன்ஸ். ரெண்டு ஹதீஸ், ஒரு ஹதீஸ் மக்காவில் நடக்கிறது, இன்னொரு ஹதீஸ் மதீனாவில், மீதி எல்லாமே அது இருக்கு. சும்மா ஒரு ரெண்டு ஹதீஸ் மட்டும் உதாரணத்துக்கு. அபூ தாலிப் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட அபூ ஜஹில் போய் கோரிக்கை வைக்கணும், இந்த மாதிரி வந்து முகம்மது வந்து ரொம்ப வந்து எங்களுக்கு வந்து தொந்தரவு பண்றாரு, அவர்கிட்ட உங்களுக்கு எச்சரிக்கை பண்றோம் அப்படின்னு. அப்ப கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற அந்த விஷயம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அரசியல் அஜெண்டாவை வெளிப்படுத்துது. அது நம்ம கர்பலால நிறைய விஷயங்கள் நம்ம பட்டியல் போட்டிருப்போம். அது ஃபுல் சீரீஸ் பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும், தெல்ல தெளிவாக எல்லாருக்குமே புரியும். சில விஷயங்கள், அதாவது இது ஒரு ஒரு கிலாஃபத் சம்மந்தப்பட்ட டாபிக்கும்போது சில அடிப்படையான விஷயங்கள் நம்ம அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். என்ன அப்படின்னா, ரசூல்லா போய் சொல்றாங்க, யார்கிட்ட? அபு தாலிப் கிட்ட. அபு ஜஹில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிட்டான். அப்போ ரசூலா கூப்பிட்டு இவர் என்கொயரி பண்றாங்க. அப்போ ரசூலா கிட்ட வந்து இவங்க சொல்றாங்க, ரசூலா சொல்றாங்க அபு தாலிப்கிட்ட, என் பெரிய தந்தையே, நான் சொல்கிற ஒரே ஒரு கலிமாவை இவர்கள் சொல்லட்டும், ஒட்டுமொத்த அரபுலகமும் இவர்களின் ஆணைகளுக்கு அடிபணிந்து நிற்கும், அரபு அல்லாதவர்களும் இவர்களுக்கு கப்பம் செலுத்த தொடங்கி விடுவார்கள். இது வந்து என்ன சொல்றாங்க ரசூல்லா வந்து சொல்றாங்க, இது வந்து அகமதுல திர்மிதியில.